ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு செயல்படுத்தி வரும் உஜாலா திட்டத்தின் சாதனைகள் குறித்த செய்தி தொகுப்பு இடம்பெறுகிறது. முற்காலத்தில் மக்கள் வீடுகளில் வெளிச்சம் ஏற்படுத்த அகல் விளக்கு, மண்ணெண்ணெய் விளக்கு போன்றவற்றை பயன்படுத்திய நிலை மாறி தற்போது மின்சாரத்தால் இயங்கும் பல்புகள் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதிலும் டங்ஸ்டன் விளக்குகள், குழல் விளக்குகள், நியான், சோடியம், மெர்க்குரி என பல்வேறு வகையான பல்புகள் பயன்படுத்தப்படுகிறது. இத்தகைய பல்புகளால் அதிக வெளிச்சம் கிடைத்தாலும் அவற்றை பயன்படுத்துவதால் மின் கட்டண செலவு அதிகம் ஏற்படுவதோடு மின்சாரத்தின் தேவையும் அதிகரிக்கிறது. மின்சார உற்பத்திக்கு நிலக்கரி, டீசல் போன்ற புதைப்படிம எரிபொருட்கள் பயன்படுத்தப்படுவதால் சுற்றுச்சூழல் பாதிப்பும் அதிகரித்து வந்தது. இந்த நிலைமையை மாற்ற நீர் மின்சாரம், காற்றாலை மின்சாரம், சூரிய சக்தி மின்சார திட்டங்கள் செயல்படுத்தப்படும் நிலையில் குறைந்த அளவிலான மின்சாரத்தில் இயங்கும் LED எனப்படும் ஒளி உமிழும் விளக்குகள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த வகை விளக்குகளுக்கு குறைந்த அளவிலான மின்சாரமே தேவைப்படுகிறது. குறிப்பிட்டுச் சொல்வோமேயானால் 14 what fluorescent குழல் விளக்கு தரும் வெளிச்சம் 7 what LED bulb மூலம் கிடைப்பதால் மின்சார பயன்பாடு பாதிக்கு பாதி குறைகிறது. இந்த விளக்குகள் அதிக வெளிச்சம் தருவதால் வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களின் மின்கட்டண செலவும் பெருமளவு குறைந்துள்ளது. இருமுனை செமிகண்டக்டர்களை கொண்ட LED தொழில்நுட்பம் 1927ஆம் ஆண்டிலேயே கண்டுபிடிக்கப்பட்ட போதிலும் 1962ஆம் ஆண்டுக்குப் பிறகே அது வணிக ரீதியான பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டது. பின்னர் படிப்படியான தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகள் வாயிலாக LED பல்புகள் உருவாக்கப்பட்டன. இதையடுத்து சாமானிய மக்களுக்கும் இதன் பலன் கிடைக்கச் செய்யும் வகையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு உஜாலா திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. LED பல்புகள் வாயிலாக அனைவருக்கும் குறைந்த செலவில் அதிக வெளிச்சம் கிடைக்கச் செய்வதே இதன் நோக்கமாகும். அதிகரித்து வரும் மின்சார தேவைக்கேற்ப புதிய மின் திட்டங்களால் ஏற்படும் சுற்றுச்சூழல் பாதிப்புகளை குறைத்து வீடுகளில் மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டியதன் அவசியம் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் தொடங்கப்பட்ட உஜாலா திட்டம் மாபெரும் மக்கள் இயக்கமாக உருவெடுத்துள்ளது. மத்திய அரசின் மின்துறையால் நடைமுறைப்படுத்தப்படும் இத்திட்டத்தின் தொடக்கத்தில் சந்தை விலையை விட 40% குறைவாக சாதாரண LED பல்புகள் 70 ரூபாய்க்கும், LED குழல் விளக்குகள் 220 ரூபாய்க்கும், குறைந்த எரிசக்தி தேவைப்படும் மின் விசிறிகள் 1110 ரூபாய்க்கும் மத்திய அரசால் மானிய விலையில் பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்பட்டது.
இவற்றுக்கான தொகையை முழுமையாக செலுத்த இயலாதவர்கள் மின்சார கட்டணத்துடன் சேர்த்து மாதாந்திர அல்லது 2 மாதங்களுக்கு ஒருமுறை செலுத்தும் சுலப தவணைகளிலும் விற்பனை செய்யப்பட்டது. இவற்றை மின் கட்டணம் செலுத்தும் மின்வாரிய அலுவலகங்களிலேயே பெற்றுக் கொள்ளவும் வகை செய்யப்பட்டது. மின் நுகர்வோர் தங்களது மின் கட்டண கணக்கீட்டு அட்டை மற்றும் அரசால் வழங்கப்பட்ட அடையாள ஆவணத்தை சமர்ப்பித்து இதனை பெற்றுக் கொண்டனர். 2015ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 5ஆம் தேதி பிரதமர் திரு நரேந்திர மோடியால் தொடங்கி வைக்கப்பட்ட இத்திட்டத்தின் மூலம் தற்போது வரை நாடு முழுவதும் சுமார் 36,87,05,340 LED பல்புகளும், 72,18,000 குழல் விளக்குகளும், 23,59,000 மின் விசிறிகளும் குறைந்த விலைக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 2,62,95,000த்திற்கும் அதிகமான LED பல்புகள் விநியோகிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவில் 2 கோடியே 19 லட்சத்திற்கும் அதிகமான பல்புகளும், கர்நாடகாவில் 2,42,64,000த்திற்கும் அதிகமான பல்புகளும் மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 43,63,183 பல்புகளும், புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் 6,09,251 பல்புகளும் விநியோகிக்கப்பட்டுள்ளது. தொடக்கத்தில் 7 வாட் திறனுள்ள பல்புகள் விநியோகிக்கப்பட்ட நிலையில் பின்னர் பொதுமக்களின் கருத்துக்கேற்ப LED பல்புகளின் திறன் 7 வாட்டிலிருந்து 9 வாட் திறன் கொண்டதாகவும் ஒரு வாட்டுக்கு 100 லூமென் ஒளி உமிழ்திறன் கொண்டதாகவும் மேம்படுத்தி விநியோகிக்கப்பட்டது. 9 கோடிக்கும் அதிகமான நுகர்வோர் LED பல்புகளை பயன்படுத்த தொடங்கியிருப்பதன் மூலம் இந்த திட்டம் மானிய உதவியில்லாத உலகின் மிகப்பெரிய LED திட்டமாக கருதப்படுகிறது. இது தவிர கிராம சுயராஜ்யத்திற்கான 7 திட்டங்களில் ஒன்றாகவும் உஜாலா திட்டத்தை மத்திய அரசு சேர்த்துள்ளது. மேலும் கிராம சுயராஜ்ய திட்டம் மற்றும் விரிவுபடுத்தப்பட்ட கிராம சுயராஜ்ய திட்டங்களின் கீழ் 65,000த்திற்கும் அதிகமான கிராமங்களுக்கு 68 லட்சத்திற்கும் அதிகமான LED பல்புகள் விநியோகிக்கப்பட்டுள்ளது. இந்த பல்புகள் மத்திய மின்துறை அமைச்சகத்திற்கு உட்பட்ட எரிசக்தி சிக்கன சேவை நிறுவனத்தால் வெளிப்படையான டெண்டர் நடைமுறை மூலம் கொள்முதல் செய்யப்பட்டு விநியோகிக்கப்பட்டது. உஜாலா திட்டம் நடைமுறைக்கு வந்து 10 ஆண்டுகள் ஆகும் நிலையில் 1,34,00,000த்திற்கும் அதிகமான தெரு விளக்குகள் LED விளக்குகளாக மாற்றி அமைக்கப்பட்டுள்ளன. ஆண்டுக்கு 9,000 மில்லியன் யூனிட்டிற்கும் அதிகமான மின்சாரம் சேமிக்கப்படுகிறது. உச்சநேர மின்சார பயன்பாட்டு தேவையும் சுமார் 1500 மெகாவாட் அளவிற்கு குறைந்துள்ளது. ஆண்டுக்கு 6.2 டன் அளவிற்கு கரியமிலவாயு வெளியேற்றம் கட்டுப்படுத்தப்படுகிறது. தற்போது LED விளக்குகள் வெளிச்சந்தையிலேயே குறைந்த விலைக்கு விற்பனைக்கு வந்துள்ளது. முன்பு 310 ரூபாய்க்கு விற்கப்பட்ட LED பல்புகள் 38 ரூபாய்க்கு விற்கப்படுவதால் வீடுகள், தொழிற்சாலைகள், வணிக வளாகங்கள், உணவு விடுதிகள், நட்சத்திர விடுதிகள் என அனைத்து இடங்களிலும் LED பல்புகளின் பயன்பாடு அதிகரித்துள்ளது. 2014ஆம் ஆண்டில் நாட்டில் உள்ள வீடுகளில் 1 சதவீதமாக இருந்த LED bulb பயன்பாடு 2015இல் 15 சதவீதமாகவும் 2016ஆம் ஆண்டில் 25 சதவீதமாகவும் அதிகரித்தது. இதன் காரணமாக வழக்கமான பல்புகளை பயன்படுத்துவதால் மின் நுகர்வோருக்கு ஏற்பட்ட மின் கட்டண செலவு 15% அளவிற்கு குறைந்து நாட்டில் ஆண்டுக்கு 19,153 கோடி ரூபாய் அளவிற்கு மிச்சம் ஏற்படுகிறது. அத்துடன் மின்சார பயன்பாடும் பெருமளவு குறைந்துள்ளது. ஆண்டுக்கு 48.42 பில்லியன் கிலோவாட் மின்சாரம் சேமிக்கப்படுவதோடு உச்சநேர தேவையும் 9,789 மெகாவாட் அளவிற்கு குறைந்துள்ளது. சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி வந்த கரியமில வாயு வெளியேற்றமும் ஆண்டுக்கு 3 மில்லியன் டன் அளவிற்கு குறைந்துள்ளது. இது நிலக்கரியால் இயங்கும் அனல் மின் நிலையத்தில் 500 மெகாவாட் மின்சார உற்பத்தி செய்வதன் மூலம் ஓராண்டுக்கு வெளியேறும் கரியமில வாயு அல்லது ஓராண்டுக்கு சாலைகளில் இயங்கும் 27 லட்சம் கார்களிலிருந்து வெளியாகும் நச்சு வாயுக்கு சமம் என்று கருதப்படுகிறது. மேலும் 2 லட்சம் மரங்களால் கிரகிக்கப்படும் கரியமில வாயுக்கு சமமான நன்மையை உஜாலா திட்டம் ஏற்படுத்தியுள்ளது. நிலக்கரியை பயன்படுத்தி ஒரு யூனிட் மின்சாரம் தயாரிக்க 5 ரூபாய் 20 காசுகள் செலவாகும் நிலையில் உஜாலா திட்டத்திற்காக எரிசக்தி சிக்கன சேவை நிறுவனத்தால் மேற்கொள்ளப்பட்ட முதலீடு இந்த செலவை ஒரு யூனிட்டிற்கு 2 ரூபாய் 30 காசு அளவிற்கு சேமிக்க வகை செய்துள்ளது. LED பல்புகள் விநியோக பணி மூலம் நாட்டில் 35,000த்திற்கும் அதிகமானோருக்கு தற்காலிக வேலைவாய்ப்பு கிடைத்ததுடன் இவர்களுக்கு ஊதியமாக 70 கோடி ரூபாய் அளவிற்கு வழங்கப்பட்டதன் வாயிலாக சம்பந்தப்பட்ட குடும்பத்தினருக்கும் உள்ளூர் பொருளாதார மேம்பாட்டிற்கும் உதவிகரமாக அமைந்தது. LED பல்புகள் பயன்பாட்டால் வீட்டு மின்கட்டண செலவு குறைந்திருப்பதன் மூலம் மிச்சமாகும் பணத்தை மக்கள் தங்களது பிற அத்தியாவசிய தேவைகளுக்காக பயன்படுத்தி வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக் கொள்ள முடியும். மறுபுறம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியும் வளமும் அதிகரித்துள்ளது. மேலும் LED பல்புகள் தற்போது நாட்டில் பெருமளவு உற்பத்தி செய்யப்படுவதன் மூலம் உயர்தரம் வாய்ந்த LED பல்புகளின் உற்பத்தி மையமாக இந்தியா உருவெடுத்துள்ளது. நாட்டின் LED சந்தை 5 ஆண்டுகளில் 10 மடங்கு அதிகரித்துள்ளது. 2013ஆம் ஆண்டில் 3 மில்லியன் என்ற அளவில் இருந்த LED பல்புகளின் உற்பத்தி 2015ஆம் ஆண்டில் 62 மில்லியனாக அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக LED பல்புகளின் விலை 4 ஆண்டுகளில் 75% குறைந்துள்ளது. தரமான LED bulb தயாரிக்கும் தொழிற்சாலைகளும் அதிகரித்துள்ளன. இதுபோன்ற காரணங்களால் உலகின் இரண்டாவது மிகப்பெரிய LED சந்தையாகவும் இந்தியா உருவெடுத்துள்ளது. LED பல்புகள் தயாரிப்பிற்கு 3 வருட உத்தரவாதத்துடன் மின்சார குறைபாடுகளால் 0 சதவீத பாதிப்பே ஏற்படும் அளவிற்கு தயாரிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட 3 அடுக்கு தர நிர்ணய விதிமுறைகள் கடைபிடிக்கப்படுகின்றன.
இந்த பல்புகளின் தரம் மூன்றாம் நபர் தர பரிசோதனை மையங்கள் வாயிலாக பரிசோதிக்கப்படுகிறது. உஜாலா திட்டம் நடைமுறைக்கு வந்த பிறகு நாடு முழுவதும் 474 கோடியே 30 லட்சத்திற்கும் அதிகமான LED பல்புகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை ஆகியுள்ளதாக பொருளாதார ஆய்வு நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. நாட்டிற்கு ஆண்டுக்கு 21.4 பில்லியன் ரூபாய் வருவாய் கிடைக்கச் செய்துள்ளதால் LED திட்டம் உற்பத்திக்கான இந்தியா திட்டத்தின் நோக்கத்தை பூர்த்தி செய்வதாகவும் அமைந்துள்ளது. அத்துடன் LED பல்புகள் பயன்பாட்டால் மிச்சமாகும் மின்சாரம் நாட்டின் அதிகரித்து வரும் மின் தேவையை ஈடு செய்யவும் உதவிகரமாக உள்ளது. இத்திட்டத்தால் சேமிக்கப்படும் மின்சாரத்தை குறைந்தது 10 லட்சம் வீடுகளுக்கு கூடுதலாக மின் இணைப்பு வழங்க பயன்படுத்த முடியும் என்று பொறியாளர்கள் தெரிவிக்கின்றனர். LED bulb பயன்பாட்டால் கிடைக்கும் லாபம் மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் வருங்காலத்தில் மாநில அரசுகளுடன் இணைந்து மின்சார சிக்கனத்தை மேம்படுத்துவதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ள எரிசக்தி சிக்கன சேவை நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. இதன்படி குறைந்த மின்சார பயன்பாடு கொண்ட வீடுகளுக்கான மின் விசிறிகள், தெரு விளக்குகள், குளிர் சாதனங்கள் மற்றும் விவசாய பம்பு செட்டுகளை அறிமுகப்படுத்தவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. உஜாலா திட்டத்தின் தொடக்க விழாவில் பேசிய பிரதமர் திரு நரேந்திர மோடி, நாட்டு மக்கள் அனைவரும் LED பல்புகளை பயன்படுத்தி பணம் மற்றும் எரிசக்தியை மிச்சப்படுத்தி நாட்டிற்கு உதவுமாறு கேட்டுக் கொண்டார். பிரதமர் அலுவலகம் அமைந்துள்ள சவுத் பிளாக் வளாகத்தில் வழக்கமான குழல் விளக்கிற்கு பதிலாக பொருத்தப்பட்ட ஒரு LED bulb ஏற்படுத்திய மாற்றம் நாடு முழுவதும் மாபெரும் இயக்கத்தை மேற்கொள்ள வழிவகுத்ததாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் உஜாலா திட்டம் பிரகாசமான பாதையை காட்டுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் நிலையான வளர்ச்சிக்கு நிலையான எரிசக்தி அவசியம் என்ற நிலையில் LED பல்புகள் பயன்பாட்டால் ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்களின் மின் கட்டண செலவில் மட்டும் 20,000 கோடி ரூபாய் அளவிற்கு சேமிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இத்திட்டம் தொடங்கப்பட்ட காலத்தில் நிலக்கரி மற்றும் மின்துறை அமைச்சராக இருந்த திரு பியூஷ் கோயல் நிகழ்ச்சி ஒன்றில் பேசுகையில், LED பல்புகளை பயன்படுத்தும்போது மற்றொருவரின் வீட்டில் விளக்கு எரிவதற்கு தேவையான மின்சாரத்தை மிச்சப்படுத்தி தருவதாக கூறியுள்ளார். அதேபோன்று உஜாலா திட்டம் மக்கள் ஒவ்வொருவரின் வாழ்விலும் ஒளியேற்றியிருப்பதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். LED பல்புகள் மின் கட்டண செலவை குறைப்பதோடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கும் உதவிகரமாக திகழ்கிறது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசின் உற்பத்திக்கான இந்தியா இயக்கத்தின் ஒரு அம்சமாக செயல்படுத்தப்படும் உஜாலா திட்டம் அரசுக்கு எவ்வித செலவும் இல்லாமல் தரமான LED பல்புகளின் உற்பத்திக்கு வழிவகுத்ததோடு இத்துறையில் புதுமை கண்டுபிடிப்புகளுக்கும் ஊக்கமளிப்பதாக அமைந்ததுடன் பெருமளவிலான முதலீடுகளை ஈர்க்கவும் வகை செய்துள்ளது என்றால் அது மிகையல்ல.